السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையினால் ஆரோக்கியமாக எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே சஜ்ஜதா செய்வதற்கு சக்தி பெற்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் இந்த உயர்ந்த நற்பாக்கியத்தை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதனுடைய பரக்கத்துகளை ஈருலகத்திலும் பெறுவதற்கு பெருமானாருடைய ஷஃபாஅத்தை நாளை மறுமையிலே பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். வன் அபி ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபியிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அனி நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து அபூ ஹுரைரா அன்ஹு அறிவிக்கப்பட்ட ஹதீஸ். அன்னஹு கால யுஃபர் லி உம்மத்திஹி ஃபி ஆஹிரி லைலத்தின் ஃபி ரமலான, ரமலானுடைய மாதத்தில் கடைசி இரவில் தன்னுடைய உம்மத்திற்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்று கூறினார்கள். கீழே யா ரசூலுல்லாஹ், சஹாபிகள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அஹிய லைலத்துல் கத்ரி, அந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவா என்று. கால லா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், இல்லை. வலா கிண்ணல் ஆமில, என்றாலும் அமல் செய்யக்கூடியவர்கள், இன்னமா யுஃபா அஜ்ருஹு இதா கலா அமலுஹு, அவர்கள் அவருடைய அமல் முடிந்துவிட்ட பொழுது, நிறைவேற்றிவிட்ட பொழுது அவருடைய கூலி கொடுக்கப்படக்கூடியதாகும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ரமலானுடைய கடைசி இரவு, அதனுடைய சிறப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே கூறியிருக்கிறார்கள். எல்லா இரவும் சிறந்த இரவு தான். ரமலானுடைய எல்லா பகலும் சிறந்த பகல்தான்.
அல்லாஹ் ரமலானை எந்த அளவுக்கு சிறப்பாக்கியுள்ளான் என்பதை நாம் இந்த ஹதீஸ்களெல்லாம் படிக்கும்போது புரிந்து கொள்ள வேண்டும். தனித்தனியாக ஒற்றைப்படை இரவுகளில் அதனுடைய சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். 3 பத்துக்களை நன்மையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். ரமலானை 3 பத்தாக ஆக்கி அப்படியெல்லாம் ஆக்கியிருந்தாலும் கூட ரமலானுடைய கடைசி இரவும் சிறப்பிற்குரிய என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ரமலானுடைய கடைசி 10 அப்படின்னு சொல்லிட்டாலே அதில் அந்த சிறப்பு எல்லாம் வந்துடும். ரசூலுல்லாஹ் அப்படி சொன்ன மேலே ஹதீஸ் நம்ம படித்தோம். கடைசி 10ல் உள்ள நன்மை, அதில் ஒற்றைப்படை இரவுள்ள லைலத்துல் கத்ர் தேடிக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொன்னாங்க. அப்போ அதில் குறிப்பாக ரமலானுடைய கடைசி இரவு அப்படின்னு தனியாக சொல்கிறாங்கன்னா, அப்போ பாருங்கள், அந்த இரவுக்கு ஒற்றைப்படை இரவுலையும் கடைசி 10லையும் அந்த இரவு இருக்கிறது. அதே மாதிரி அந்த சிறப்பு கிடைச்சாலும் இதுக்கும் தனி சிறப்பு. இப்போ அதில் என்ன, இந்த கடைசி இரவில் முதலாவது மன்னிப்புடைய இரவு. எல்லா இரவும் அல்லாஹ் மன்னித்தாலும் கூட கடைசி இரவில் பூரணமாக அல்லாஹ் மன்னிக்கிறான். கடைசி இரவில் பூரணமாக. இப்போ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வரைக்கும் நம்ம மன்னிப்பு வாங்கி வாங்கி மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் மன்னித்து திரும்ப பாவம் செஞ்சு அல்லது நோம்பில் இபாதத்தில் ஏதாச்சும் ஒரு குறை வந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. அது வரைக்கும் நம்ம இந்த 30 நாளும் தினந்தோறும் நோன்பு வச்சோம், இபாதத் செய்தோம். அப்போ நோன்பு வைக்க நன்மை வாங்க, இபாதத் செய்ய நன்மை வாங்க, அதுக்கிடையில் ஏதாச்சும் பாவமும் வந்திருக்கும். இப்படி ஏதாவது பாவங்கள் வந்திருக்கு, ஒட்டி இருக்கலாம் அதில். அப்போ அதையெல்லாம் பூரணமாக அல்லாஹ் கடைசி இரவில் அந்த ரமலானில் ஏற்பட்ட குற்றங்களை எல்லாத்தையும் கடைசி இரவில் முழுமையாக மன்னிக்கிறானா. இப்போ அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இரவு. எல்லா நேரத்திலும் மன்னித்தாலும் முழுவதும் மன்னிப்பதற்காகவே அல்லாஹ் இந்த இரவை வைத்திருக்கிறானா என்றால், அவ பாருங்கள் அந்த இரவு எப்பேற்பட்ட ஒரு இரவு என்பது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேறு ஹதீஸ்களில் சொன்ன செய்தியும் இருக்கிறது. சில இரவுகளில் அல்லாஹ் அடியாருடைய துவாவை மறுக்க மாட்டான், கண்டிப்பாக அதில் அல்லாஹ் கபூல் செஞ்சுவான். ஜும்மாவுடைய இரவு, அது நமக்கு வார வாரம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஜுமாவுடைய இரவு பாக்கியமான ஒரு இரவு. அந்த ஜுமாவுடைய இரவை நம்ம பயன்படுத்த வேண்டும். பிரத்யேகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இரவு குறித்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமைக்குன்னு தனி சிறப்பு இருக்குது, நாட்கள்லேயே சிறந்த நாள். அப்போ ஜுமாவுடைய இரவுக்கு என்று தனி பிரத்யேகமான சிறப்பு இருக்குது. அதில் குறிப்பாக அதில் அல்லாஹ் மன்னிக்கிறான் நம்ம அடியார்களை. அதே மாதிரி ஷாபானுடைய 15வது இரவு லைலத்துல் பராத்துன்னு சொல்கிறோம், நரக விடுதலுடைய இரவு, லைலத்துல் மக்ஃபிரா மன்னிப்பின் இரவு என்றெல்லாம் அந்த ஷாபானுடைய 15வது இரவு பெயர் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி 2 ஈது பெருநாளுடைய இரவு, ஈதுல் ஃபித்ரு ஈதுல் அல்ஹா, அதாவது விடிந்தா பெருநாள், அன்னைக்கு இரவு, அந்த இரவும் சிறப்புக்குரிய இரவு. அந்த 2 இரவிலேயும் அல்லாஹ் ஏகப்பட்ட அடியார்களை மன்னிக்கிறானாம், அல்லாஹ்வுடைய அருளுடைகளை இறக்கி தருகின்றானாம். ஏனென்றால் இந்த 2 இரவும் கவனித்து பாருங்க, அடியார்களுக்கு முக்கியமான இரவு. நம்ம 30 நாள் நோன்பு வச்சுட்டோம், இப்போ ஷபானுடைய பிறை பார்த்துட்டோம், விடிஞ்சா பெருநாள் அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுறோம். சந்தோஷப்பட்டுட்டு அதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு என்று நம்ம அடுத்த நாள் பெருநாள் கொண்டாடத்தை ஆரம்பிச்சிடறோம் நைட்டில், இரவுல. ஆனால் பாருங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரவுலையும் இபாதத் செய்ய சொல்கிறான். ஏனென்றால் அந்த இரவில் அல்லாஹ் கூலி நிரப்பமாக தர்றான். அடியார்களுக்கு கூலி வழங்கக்கூடிய இரவு அது. அது அடுத்த படித்த ஹதீஸில் அடுத்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இன்னமா யுவஃபா அஜ்ருஹு இதாக்கலா அம்ரு. அதனுடைய கூலி என்பது பரிபூர்ணமாக கொடுக்கப்படுவதெல்லாம் அவனுடைய அமல் பரிபூர்ணமடைந்து விட்டால். அமல் எப்போ பரிபூர்ணம் அடைஞ்சிருச்சோ, எப்போ அமலை அடியான் முடிச்சிடுறானோ, இப்போ அல்லாஹ் கூலி தருவதற்கு தயாராக இருக்கின்றான். எல்லா அமலும் தான். அதனால தான் எல்லா வகையிலும் இறுதி என்பது ரொம்ப முக்கியமானது. ஒரு செயலை காலையிலிருந்து செஞ்சு மாலை நேரத்தில் முடிக்கிற நேரத்தில் சரியாக முடிக்கணும். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி. காலையில் ஆஃபீஸ்க்கு போனார், கடைசி 10 நிமிஷத்துக்கு முன்னால் வெளியே போயிட்டாருன்னு சொன்னால் அப்போ ஒரு நாள் முழுவதும் வேலை செய்யலைன்றவாங்க. நம்ம உலக வழக்கு முழுவதுமாக கடைசி நேரத்தில் முக்கியமாக கவனிப்பாங்க எல்லாத்துலேயும். காலமெல்லாம் களிமாவுடன் வாழ்ந்துட்டு ஒரு கடைசி நேரத்தில் விட்டுட்டார், என்ன முடிஞ்சு போச்சு.
கடைசி நேரத்தில் களிமா இல்லை, காலமெல்லாம் நல்லா இபாதத் செஞ்சார், முடிஞ்சு போச்சு. காலமெல்லாம் அல்லாஹ்வை பாவியாக வாழ்ந்து நிராகரிப்போடு வாழ்ந்து கடைசி நேரத்தில் மனம் திருந்தி வருந்தி நல்லவரை மாறிட்டா அப்போ மாஷா அல்லாஹ் அல்லாஹ் உடனே மன்னிச்சிடறான். கடைசிங்கிறது எல்லாத்துலேயும் முக்கியம், இபாதத்துலேயும் அதுதான். அதனால தான் அத்தஹியாத்து கடைசி அத்தஹியாத்து தொழுகையில் விட்டுட்டீங்கன்னு வைங்க, ரெண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தில் உட்காரலாட்டு கூட அது கடைசியில் சஜிதா சேவை செஞ்சுக்கிறலாம் மறதிக்காக. ரெண்டாவது ரக்காத்தில் ஒருத்தர் உட்கார்ற அத்தையாத்து வரைக்கும் அப்போ என்ன செய்யணும், மறந்துட்டாங்க, பிரச்சனை இல்லை, அப்படியே கொண்டு போயிடலாம். தொழுகையை கடைசி ரக்காத்தில் அத்தையாத்து ஓதிட்டு ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் சலாம் கொடுத்துட்டு, ரெண்டு பக்கம் கொடுக்கக்கூடாது, ஒரு பக்கம் சலாம் கொடுத்துட்டு அத்தையாத்து வரை ஓதிட்டு சஜிதா சவு செஞ்சு இந்த தொழுகை முடிச்சுக்கிறலாம். இதுவே கடைசி ரக்காத்தில் அத்தையாத்தில் உட்காரலன்னு வைங்களேன், அவன் தொழுகை முடிஞ்சு போச்சு. கடைசியில் முழுவதுமாக உட்காந்து அத்தையாத்து ஓதி முடிக்கிறது இல்லை, ஓதனால முடிஞ்சு போச்சு. நான் கடைசி ரொம்ப முக்கியம் எல்லா காரியங்களிலும். அப்படித்தான் இந்த ரமலானுடைய கடைசி நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி கொடுக்கக்கூடிய அந்த இரவு. இப்போ நம்ம எப்படி ஈது பெருநாள் வந்துச்சுன்னு சந்தோஷப்படுறோமோ, அல்லாஹ் வந்து இந்த மாதம் முழுவதும் இவங்க எனக்காக நோன்பு வச்சு இரவெல்லாம் நின்று வணங்கி குர்ஆனை ஓதி நல்லடிகர்களாக வாழ்ந்தாங்களே, அதனால் இவங்களுக்கு நான் நிறைய கூலி கொடுக்கணும், இவங்களை சங்கைப்படுத்தணும் என்பதற்காக அல்லாஹ் அந்த இரவு வச்சிருக்கிறான். அப்ப பாருங்க, எந்த அடியார்கள் அந்த கடைசி இரவு பயன்படுத்துகிறாங்களோ அவங்க மன்னிக்கப்படுறாங்க, அதே மாதிரி கூலி நிரப்பமாக கொடுக்கப்படுறாங்க. பொதுவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, உஅத்துல் அஜீரா அஜிரஹு, வேலையாட்களுக்கு நீங்கள் அவருடைய ஊதியத்தை கொடுத்துருங்க. கபல ஜிஃப அரக்கஹு, அவருடைய வேர்வை விடுவதற்கு முன்னால் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வேர்வை உலர்றதுக்கு முன்னால் கூலி ஆட்களுக்கு உங்க கூலியை உடனே கொடுத்துருங்க அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் மனசும் பாதிக்கப்படாமல் உடனே அதை கூலியை கொடுத்துட்டா சந்தோஷ கூலி எப்போ வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் பலன் உடனே கிடைச்சிச்சுன்னு வைங்க, அதில் வர சந்தோஷம் எப்படி இருக்கும்? நல்லா கவனிச்சு பாருங்க. உடனே பலன் கிடைக்குதுன்னா மனிதர்கள் அதை விரும்புவாங்க ரொம்ப. உடனே வேலை செஞ்சால் இங்கே இந்த கடைக்கு போய் இதில் போய் வேலை செஞ்சோம்னா அன்னன்னைக்கு சம்பளம் உடனே கிடச்சிருங்க அப்படின்றதுக்கும் ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா தர்றாங்கிறதுக்கும் அதுலேயும் கிடைக்கும். ஆனால் வித்தியாசப்படும். மனிதருடைய ஆர்வத்தில் வித்தியாசப்படுமா இல்லையா?
இது நம் மனிதனுடைய இயல்பு குணம். அதுதான் அல்லாஹ் விளங்கி வச்சிருக்கிறான். இப்போ விளங்கி வச்சு அடியார்களுக்கு கூலியை வந்து மறுமை நாளே தருவான். அது உண்மை. மறுமை நாளையில் எல்லா அமலுக்கும் கூலி நிரப்பமாக இருக்குது. நம்முடைய அமல்களை வலது கையில் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். வலது கையில் யாரோட அமலுடைய பற்று கொடுக்கப்பட்டோ அவங்களாம் சொர்க்கவாசிகள். இப்போ அங்கே நிரப்பமாக இருக்கும். அதற்கு முன்னாலேயே அல்லாஹ் துன்யாவிலேயே அப்பப்போ கூலி கொடுத்துட்றான், அப்பப்போ நமக்கு நன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் நம்ம எப்படி உணர்றது அப்படின்னா, வாழ்க்கையில் பல கட்டங்களில் அல்லாஹ் நம்ம உணரவு வச்சிருப்பான். அதை எப்படி நன்மை கொடுக்கறதுனா என்ன அப்படிங்கிறத பல கட்டங்களை நம்மளால் புரிஞ்சுக்கிறலாம். அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் பாருங்கள், அதுதான் நன்மையில் அல்லாஹ் உடனே கொடுக்குறான்றதுக்கு அர்த்தம். வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். பொருளாதார ரீதியாக பார்த்துருப்போம், பண பட்டுவாடா வியாபாரம் தொழில் செய்கிறோம், அதில் அல்லாஹ் கொடுக்குறோம் பாருங்க. பல விஷயங்களை வீட்டில் குடும்பத்தில் சின்ன வீடு பெரிய பரக்கத்தாக ஆயிருக்கும். எல்லாம் நம்ம உழைப்பில் நினச்சிக்கிட்டு இருப்போம். நம்ம உழைப்பில் கிடையாது, எல்லாமே அல்லாஹ் கொடுக்கக்கூடியது. அதுலேயும் குறைவான சம்பளத்தில் நிறைவான வாழ்க்கை அல்லாஹ் தந்திருப்பான். சின்ன வீட்டில் நிறைவான வாழ்க்கையை தந்திருப்பான். குறுகிய வீடு, ஆனால் அங்கே அமைதி, நிம்மதி, சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த தன்மை வந்திருக்கும். மனைவி மக்கள் கண்குளிர்ச்சியாக நமக்கு இருப்பாங்க. பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைகளை பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, பிள்ளைங்க சிறந்து படிப்பாங்க, நல்ல சாலியான பிள்ளைன்னு பேர் வாங்குவாங்க. மனைவி நம்ம நல்லா கவனிச்சுக்குவாங்க, நல்லா இணக்கமாக இருப்பாங்க. குடும்பத்தில் தாய் தந்தை துவா செய்வாங்க. நண்பர்களுடைய நல்ல பழக்க வழக்கம் இருக்கும். தொழில் ரீதியாக நமக்கு நல்ல நட்பு கிடைச்சிருக்கும். நம்ம நல்லவர்களாக இருப்போம். தொழுகை நமக்கு அமலுடைய தேட்டம் இருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அமலுக்கான கூலி. அமலுக்கான கூலி நான் மறுமையில் உங்களுக்கு தருவேங்கிறது உறுதி. அது என்ன தருவான்? சொர்க்கம். இந்த சொர்க்கம் பல மாதிரியாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியா. உதாரணமாக குர்ஆனை ஓதுன்னு அல்லாஹ் சொல்லுவான். மறுமையில் அல்லாஹ் கொடுக்குற நன்மையில் ஆக உயர்ந்த நன்மை என்ன தெரியுமா? குர்ஆனை ஓதுறதுக்கு தாங்க. ஏன்னா எந்த இபாதத்தையும் அல்லாஹ் மறுமையில செய்ய சொல்ல மாட்டான். குர்ஆன் ஓதுற மாதிரி வேற எந்த இபாதத்தும் இல்லைங்க. ஏன்னா குர்ஆன் ஓதுற மறுமையிலேயும் வரும், மறுமையிலையும் அல்லாஹ் ஓத சொல்லுவான். ஓத சொல்லிட்டு குர்ஆன் நீ எவ்வளோ தூரம் ஓதிக்கிட்டே இருக்கியோ அவ்வளோ தூரம் உயர்ந்துக்கிட்டே போகணும்னு சொல்லுவான். நீங்கள் அந்த மாதிரி தொழுவு கண்டு மறுமையில் கிடையாது. கபூரில் கூட நல்லடியார் என்ன செய்வாராம், போய் படுத்தோடனே டக்குன்னு எந்திரிப்பாராம். கேள்வி கணக்கு எழுப்பினா அவர் தொழுவுன்னு தொழுவுன்னுட்டு வரான். நம்ம ஏற்கனவே அந்த அதிசயம் படிச்சிருக்கோம். இப்போ இங்கெல்லாம் தொழுவு முடிஞ்சு போச்சு, ஜான் நிம்மதியாக தூங்குன்னு சொல்லுவாங்க மலக்கு.
அப்போ தொழுகை கபூலே கிடையாது. இங்கே மறுமை நாளவு என்ன இருக்கும்? இபாதத்தெல்லாம் முடிஞ்சு வச்சு அங்கே நிம்மதியாக இருக்கணும். ஆனால் அங்கே போய் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை ஓத சொல்லுவான். எதுக்கு? குர்ஆனை ஓதுற எவ்வளோ எழுத்த மனப்பாடம் பண்ணிக்கிறாங்களோ, அது எந்த அளவிற்கு அதில் ஆர்வத்தோடு மனப்பாடம் செஞ்சு ஓதிருக்காங்களோ, அதை ஓத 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 சொர்க்கத்து படித்தரங்களை வந்து உயர்ந்துக்கிட்டே போகும். எப்போ நீ கடைசியில் நிற்கிறையோ அங்கே தான் உன்னுடைய சொர்க்கத்தினுடைய படித்தரங்களில் இறுதி, அதான் உன்னுடைய இடம்னு சொல்லுவான். அதனால் குர்ஆன் ஓதுறது பெரிய பாக்கியம். இது மாதிரி அல்லாஹ் மறுமை நாளையில் அமலை பிரித்து வச்சிருந்தாலும், நன்மைகளை பிரித்து வச்சிருந்தாலும் கூட அல்லாஹ் கிருபையாளன் துனியாவிலேயே இந்த மாதிரி ஈது பெருநாளுடைய இரவுகளில் இது போன்ற நல்ல நாட்களில் மன்னிப்பையும் கூலியும் கொடுத்துறதுனால தான். இல்லை மறுமையில் மட்டும் நான் மறுமையிலேருந்து வாங்கிக்கங்க அப்படின்ட்டான்னு வைங்களேன், அப்போ எல்லாரும் ஆர்வம் வருமா? இப்போ இந்த 10 ரூபா கொடுத்தா, சதக்கா கொடுத்தா, எனக்கு ஒருத்தர் கொடுத்தா நன்மைன்னு நமக்கு நல்லா எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் நம்ம பார்த்து பார்த்து ஏற்கனவே பார்த்து பார்த்து கொடுக்குறோம். இதில் கூலி மறுமையிலண்டா உண்மையில் நம்பிக்கை குறைஞ்சு போயிடும். அல்லாஹ் உடனே சொல்லியிருக்கான், நீ ஒன்று செஞ்சால் 10 கொடுப்பேன்னு இருக்கான். 1 ரூபாய்க்கு 10 ரூபா ஜக்காத்துக்கு உடனுக்குடனே கூலி உண்டு. நம்ம மறுமை கூலியை சிந்திக்கவே கூடாது, அது வேற. இதெல்லாம் சும்மா மறுமையுடைய கூலிங்கிறது நம்ம சிந்தனைக்கே எட்டாது. அப்போ துனியாவில் நமக்கு ஆர்வம் வந்து அமல் செய்யணுங்கிற உடனுக்குடனே அட்டன் டைமில் வாங்கிக்கோங்க இந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த இரவுகளுடைய கூலி எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். அப்படின்னா குறிப்பாக ரமலானுடைய கூலிங்கிறது மகத்தானது. ரமலானுடைய கடைசி இரவு கூலி வழங்கப்படக்கூடிய அற்புதமான அந்த இரவு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவற்றையெல்லாம் நாம் பெற்றுக்கொண்டு நல்லடியாராக வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.